Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் குதிரை தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 3 பார்த்துட்டோம். இப்போ பார்ட் 4 பார்க்கலாம் வாங்க. மழையில் எல்லோரும் சேஃபாக இருங்க. திருவண்ணாமலையில் மழை அதிகம் அப்படின்னு நியூஸில் பார்த்துட்டு நிறைய பேர் கால் பண்ணி கேட்டாங்க, எப்படிம்மா இருக்கீங்க அப்படின்னு மெசேஜ் எல்லாம் போட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. கேட்டவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலில் 5000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொன்னாங்க. வாழ்த்துக்கள் சொன்ன அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதே போல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நான் ஒரு ஒரு வீடியோவாக உங்களுக்கு கேட்குற வீடியோவை அழகாக பொறுமையாக தெளிவாக சொல்லித்தரேன். போட்டுகிட்டே இருக்கலாம். நம்ம சேனல் இன்னும் நல்ல பெரிய லெவலில் வரணும்னு வேண்டிக்கிறேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. 5000 சப்ஸ்கிரைபர் 10,000 ஆகணும். அப்புறம் அப்படியே 10,000 20,000 அப்படியே போய்கிட்டே இருக்கணும். உங்களோட கையில் தான் இருக்குது, உங்களோட சப்போர்ட்டில் தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அதுக்கடுத்த புல்ல நல்லா கவனமாக பாருங்கள். மேலே இருக்க ஒயரில் 3 மணி ரெட் கலர் கோக்கணும். இந்த பூ ரெட் கலர்லேயே போடணும். 3 மணி ரெட் கலர் கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்த பூ போடும்போது ஒரு ரெட் கலர் ஒரு ஒயிட் கலர் வச்சு ஒரு பூ போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கடுத்த பூ போடும்போது மேலே இருக்க ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்த பூ போடும்போது ஒரு ரெட் கலர் ஒரு ஒயிட் கலர் வச்சு ஒரு பூ போடணும். இந்த 2 பூவும் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கடுத்து 4 பூ ஒயிட் கலர் போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். 4 பூ ஒயிட் கலரில் போடணும்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்த பூ போடும்போது ஒரு ஒயிட் கலர் ஒரு ரெட் கலர் வச்சு ஒரு பூ போடணும். ஒரு ஒயிட் கலர் ஒரு ரெட் கலர் வச்சு ஒரு பூ போடணும். அதுக்கடுத்து ரெட் கலர் ஒயிட் கலர் வச்சு ஒரு பூ போடணும். அதுக்கடுத்த பூ 2 பூவும் வந்து ஒயிட் கலர்லேயே வரும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. இது ரெண்டாவது பூ போட்டுட்டு நாட் போட்டுடலாம்.
நாட் போட்டுட்டு இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும், நம்ம கீழே கால் போடும்போது யூஸ் பண்ணிக்கலாம். 2 நாட் போட்டுட்டு இந்த ஒயரை அப்படியே விட்டுடுங்க. இந்த கால் போடும்போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த கால் போட்டு காமிக்கிறேன் இந்த ஒயரில். இப்போ நம்ம வேறு ஒயர் எடுத்து ஜாயின் பண்ணி தலை போட்டுக்கலாம். அதுக்கடுத்து 3 அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஒரு அடி ஸ்கேலில் 3 அளவு. இந்த மேலே 3 மணி ரெட் கலர் இருக்குமே, இந்த ஃபஸ்ட்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ரெட் கலரில் 2 பூ போடணும். ஃபஸ்ட்டு பூக்கு 3 மணி கோக்கணும், அதுக்கடுத்த பூக்கு 2 மணி கோக்கணும். இந்த 2 பூ ரெட் கலரில் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். 2 பூ ரெட் கலரில் போடுங்கன்னு சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்த பூ போடும்போது கீழே இருக்க ஒயரை, அதாவது ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். மேலே இருக்க ஒயரில் 2 மணி ஒயிட் கலர் கோக்கணும். இந்த பூ போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. ஒயிட் கலர் வச்சு ஒரு பூ போட சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்த பூ ஒயிட் கலர்லேயே போடணும். மேலே இருக்க ஒயரில் 3 மணி கோக்கணும் ஒயிட் கலரில். மூணாவது மணியில் கீழே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். ஒயிட் கலரில் ஒரு பூ போட்டோம். இந்த ஒயரு அப்படியே இருக்கட்டும். இந்த சைடு ஒயரில் பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டுட்டு இந்த ஒரு பூ போட்டுட்டு வந்து தான் இந்த பூ போட போகிறோம். மூணாவது பூ போட்டுட்டு வந்து தான் ரெண்டாவது பூ போட போகிறோம். 3 மணி ரெட் கலர் கோக்கணும். அதே ஒயரை இந்த கீழே இருக்க மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். அதே ஒயரை இந்த ஃபஸ்ட்டு கோத்த மணிலையும் விட்டு எடுக்கணும்.
இப்போ எந்த சைடு ஒயரில் வேணாலும் ஒரு மணி ஒயிட் கலர் கோக்கணும், இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இப்போ 2 லைன் தான் போட போகிறோம். இப்போ 2 லைன் போட போகிறோம். அதில் காது வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் கீழே கண் வாயெல்லாம் வைக்க போகிறோம். அதுக்கடுத்து இந்த 2 பூவும் ஒயிட் கலர்லேயே போடுங்க. போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கீழே இருக்க ஒயரில் 3 மணி கோக்கணும். 3வது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்புறம் 2 மணி கோக்கணும். ஒயிட் கலரே தான். இந்த 2 பூவும் ஒயிட் கலரே தான். இந்த 2 பூவும் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். 2 பூ ஒயிட் கலரில் போடணும்னு சொன்னேன். கீழே இருக்க ஒயரில் 3 மணி கோக்கணும். 3வது மணியில் மேலே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பூ போடும்போது சைடு திருப்பணும். மேலே இருக்க ஒயரில் 2 மணி கோக்கணும், சைடு திருப்பணும். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நம்ம குதிரைக்கு காது போட போகிறோம். இந்த ஒரு ஒயர் அப்படியே இருக்கணும். இந்த ஒயரில் தான் நம்ம மேலே இருக்க ஒயரில் தான் காது போட போகிறோம். ஒட்டகத்துக்கு ஏற்கனவே நம்ம ஒரு பூ போட்டு காது போட்டோம். குதிரைக்கு 2 பூ போட போகிறோம். 2 பூ போட போகிறோம். மேலே இருக்க ஒயரில் 6 மணி, 6 மணி ஒயிட் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். மேலே இருக்க ஒயரில் 6 மணி கோத்துருக்கோம். அதில் 2 மணியை விட்டுடணும். இந்த 3வது மணியில் இப்படி குறுக்க ஒயரை விட்டு எடுக்கணும். இப்படி இந்த சைடில் ஒயரை விட்டு எடுக்கணும். ஏன்னா நம்ம இன்னொரு பூ போட போகிறோம். இப்போ அதே ஒயரில் 1 மணி கோக்கணும்.
அதே ஒயரை இந்த கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் தனியாக நம்ம ஒயர் எடுத்து இந்த காது போட்டோம்னா ரொம்ப ஸ்டிப்பாக நிற்காது. இந்த ஒயர்லேயே போடும்போது நல்லா அழகாக நிற்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். புரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து இந்த ரெண்டு பூ ஒயிட் கலரில் போட்டுட்டு வாங்க. அதுக்கடுத்து கீழே ஒரு பூ போடணும், 3 பூ போடணும். இந்த ரெண்டு பூக்கு ரெண்டு ரெண்டு மணியில் ஒயிட் கலர் வச்சு போடணும். கீழே போடுற பூவுக்கு 3 மணி கோக்கணும். கீழே இருக்க ஒயரில் 3 மணி கோத்து ஒரு பூ போடணும். இந்த 3 பூவும் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இன்னொரு முறை சொல்கிறேன் பாருங்கள். ரெண்டு பூ இந்த ரெண்டு மணிலேயும் ரெண்டு பூ ஒயிட் கலரில் போடணும். ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். கீழே இருக்கிற பூ தனியாக போடணும். அதனால் ஒரு மணியில் தான் ஒயர் இருக்கும். கீழே இருக்க ஒயரில் 3 மணி ஒயிட் கலர் கோத்து ஒரு பூ போடணும். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த ரெண்டு பூ ஒயிட் கலரில் போட்டுட்டு மூணாவது பூவும் ஒயிட் கலர் தான். கீழே இருக்க ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.